நிறைமாத நிலவே வா வா. ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையாலுமே வந்து இன்னைக்கு காவிரியோட வயிறு தெரியுது அப்படின்ட்டு கமெண்ட்ஸை பார்த்ததுக்கப்புறம் நான் மறுபடியும் எபிசோடில் ஐயோ ஒழுங்காக பார்க்கலையா அப்படின்னு பார்த்தேன். ஆமாம், ஒரு பர்டிகுலர் சீன் அப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வயிறு கொஞ்சம் பெருசாக தெரியணுங்கனால உள்ள துணி அது மாதிரிலாம் வச்சுருப்பாங்க இல்லையா, லேசாக வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் அம்மாவும் விஜயும் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ காவேரி டயர்டான மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்க. அப்போ அவங்களோட வயிற்றில் சம்திங் ஒரு துணி வச்சுருக்கிறது தெரியுது, கேஷ்யூ நட் தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் வந்து அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் தான் அப்படியா அப்படின்ட்டு பார்த்தேன், நல்லாவே தெரியுது. அவங்க ஒரு சீனில் அதனோட டிஃப்ரென்ஸை காட்டுறாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் செக்கப், சின்ன மருமகளில் சொன்னேன் இல்லையா, அந்த செக்கப் போய் அந்த ஸ்கேன் பார்க்கும்போது 2 குழந்தை அப்படின்னு தெரிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி நம்மளும் விகாக்கு ட்வின்ஸ் அப்படின்ட்டு ஒரு முறை எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் நம்ம மனசில் ஒரு ஆசையை விதைச்சிட்டார். இல்லைன்னா விஜய் சொன்ன மாதிரி பொண்ணு அப்படின்ட்டு வருவோம், ஆனால் காவிரி பையன் வேணும்னு விஜய் மாதிரி அப்படின்ட்டு ரெண்டு பேரும் ஒரு கலவையாக பேசினதும் ஞாபகம் வருது. ஸோ அதனால் பார்ப்போம் எப்படி கொண்டு வராங்க அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் ஒரு அழகான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரியான விஷயங்கள் இருக்கணும். டீம் கிட்ட சொல்கிறது என்னென்னா, இந்த ஃபங்க்ஷனை வந்து இந்த வளைகாப்புக்கு முன்னாடி கூட ஒருக்கா ஒரு சடங்கு செய்வாங்க. எப்படின்னா பலகாரம் கொடுக்கறது அப்படின்ட்டு, அது மாதிரி விக்கா வச்சு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது அப்படின்னு எக்கச்சக்கமாக எதிர்பார்க்கும். அந்த மாதிரி ரியல் லைஃப்பில் வந்து நிறைய செலிப்ரேஷனாக கொண்டு வருவாங்களே அந்த வளைகாப்பு டைமை. ஒரு குறிப்பாக சொல்லணும்னா மகப்பேறு ஃபோட்டோன்ட்டு அப்புறம் பீச் சைடில் அது மாதிரி எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் செலிப்ரேட் பண்ணி இந்த ப்ரெக்னென்சி ஜேர்னியை கொண்டு போகணும் அப்படின்ட்டு பார்ப்போம். இன்றைக்கி வயிறு தெரிய ஆரம்பிக்கும் போதே ரசிகர்கள் இவ்வளோ உற்சாகம் அடைகிறாங்கன்னா அந்த மாதிரியான ஸ்பெஷல் தருணங்களை கொண்டுட்டு வரலாம். அதாவது நெகட்டிவ் சீன்ஸ்க்கெலாம் இம்பார்ட்டன்ட் கொடுக்காம இது மாதிரி அழகான சீன்ஸையும் அங்கங்கே கொடுத்தா லைஃப் லாங் ஒரு மெமரியாக இருக்கும். அதனால் அந்த சின்ன ரெக்வஸ்ட்டும் இந்த இடத்துல வைக்கலாம். சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.